ஒரு நிலையில்லா சம்படமா அம்மா நீ பெற்ற பொண்ணால எனக்கு நித்தான் வலை போட்டா சண்டால பாவி என்ன நிறுத்தி எடை போட்டான். இந்த நிலையெல்லாம் கோட்டைக்குள்ள நீ பெற்ற நீலி வந்து நான் பொந்தனால எல்லாரும் என்ன நித்தம் இருக்கிறாங்க. இந்த சண்டால பாவியெல்லாம் என் நிறத்தை குறைக்கிறாங்க. இவங்க எல்லாம் நித்தம் அறுப்பான் என் நிறத்தை குறைப்பாங்கன்னு நீ பெற்ற நீலி எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் நீச்சல் அடிச்சிருப்பேன். இந்த பாவியை விட்டு நான் எங்கிறேன் ஓடி இருப்பேன். நான் பச்சை கடலோரம் என்ன வளர்த்தையா நீ பெற்ற பொன்னாரம் பார்த்து மஞ்சள் சேலுக்கின்ற. ஒரு பலன் இல்லா செம்படம் என்ன பார்த்து வலை போட்டா இந்த சண்டாள பாவி என்ன பக்கம் நின்று எடை போட்டான். இந்த பலன் இல்லா கோட்டையில நீ பெற்ற பாங்கி வந்து புதனாலா என்ன பக்கம் அறுக்கிறாங்க. இந்த பாவியெல்லாம் என் பவுச குறைக்கிறாங்க. இவங்க எல்லாம் பக்கம் அறுப்பான் என் பவுச குறைப்பான்னு நீ பெற்ற பாங்கிக்கு தெரிஞ்சிருந்தா நான் பக்கத்து ஏரியில பார்த்து குதிச்சிருப்பேன். இந்த பாவியை விட்டு நான் பதுங்கிற ஓடி இருப்பேன். எனக்கு ஆரணி வண்டி வருவான், என் சண்டாளம் பாவி வரா, நீ பெற்ற பொன்னாலுக்கா அரும்பு வண்டி முன்ன வருவான். நான் தோத்த பாவியா இந்த ஈழ பொன்னாலுக்கா என்ன அரும்பு வந்து எனக்கு என்ன பலம். எனக்கு பூரணி வண்டி வருவான் என்ன வளர்த்தப்பா நீ பெற்ற பொன்னாலுக்கா பூ வண்டி பின்ன வருவான்.
நான் புருஷனா தோத்த பாவி இந்த ஈடைஞ்ச பண்ணாலே அன்னமே பூ வந்து எனக்கு என்ன பலம். எனக்கு மாசி பனி பெய்யும் என்ன வளர்த்தையா நீ பெற்ற பொன்னாளுக்கா எனக்கு மழை வர நெல் விளையும். நீ பெற்ற மாசியில பிறந்த பொண்ணான மகிடாமரத்தினத்தை என்ன நீங்க மாத்த இடம் தெரியாத நடுமாடு மடுவெளியா என்ன பெற்ற ஐயா நீங்க தள்ளி நீங்க நீங்க தள்ளினது பாரம் இல்ல. நீ பெற்ற பொண்ணா இன்னைக்கு நான் தவிக்கிறது உங்களுக்கு பாரம் ஐயா. இந்த மங்கா பிறந்த இடம் சண்டால பாய் வர நான் பிறந்த மாலி என் தங்க நேரம் எங்க அப்பா வீட்டு மாட்டு பட்டி பொண்ணு நேரம் நான் மாதி கிளி அழகி உங்க மன மயில் போல பொட்டழகி இந்த மங்கா தலைமொழிகி நான் மறுமை ரசி குடைச்சி மஞ்சள் நகை மேல் பூட்டி நான் மறுநாட்டு சேலை கட்டி மல்லிகை பூச்சூடி நான் பிறந்த மாளிகை வரேன்னா. அந்த மாலி நயலாடும் எங்க அப்பா வீட்டு மாட்டு பட்டி வசையிடும் இந்த மங்காயிடு கண்ணீரை உங்க மாலிய வளைக்குத என்ன பெற்ற ஐயா மறுகடல பாயிரு. இந்த குயிலா பிறந்த இடம் என்ன பெற்ற பாவி அப்பா நான் பிறந்த கோட்டை என் தங்க நேரம் எங்க அப்பா வீட்டு குதிரை பட்டி பொண்ணு நேரம் நான் கொஞ்சம் கிளி அழகி நீ பெற்ற போன குயில் போல பொட்டழகி இந்த குயிலா தலைமுழுகி கொடி வைரசி குடைச்சி நான் குருநாட்டு சேலை கட்டி கொஞ்சம் நகை மேல் பூட்டி கொடி மல்லி பூச்சூடி நான் பிறந்த கோட்டைக்கு என்ன பெற்ற ஐயால வரேன்னா. அந்த கோட்டை நெயிலாடும் எங்க அப்பா வீட்டு குதிரை பட்டி வசையிடும் என் கும்பல் எனக்கு கிட்ட இருக்கும் இந்த குயிலா வீடு கண்ணீரா உங்க கோட்டைய வலிக்குது என்ன பெற்ற ஐயா கூட்டாரப்பா இது.
அப்புறம் ஏன் வீரன் இங்க எல்லாருக்கும் பாவி நான் பொல்லாதவளாரே. முருகா, என் சண்முகா, என் வடிவேலா, நான் பிறவில என்ன பரிபாவம் செய்த ஐயா? நான் பொண்ணா பிறந்து ஏன் பேர்பட்ட அவன் சொல்லுக்கு ஆளாகிறேன் அம்மா. நான் வாழ்வுவோம் என்றா எனக்கு வழி ஒன்று இல்லை. நான் சாகுவோம் என்றால் எனக்கு சட்டங்கள் தொல்லை தொல்லை. அந்த தெய்வத்தினால எனக்கு தீங்கொன்று இல்லை. இந்த மனிதர்களால எனக்கு மனசாபம் தொல்லை தொல்லை. அம்மா, அப்படிதான் என்ன விட்டு ஒரு வேளை இறந்தீங்களே, ரெண்டு சொட்டு மருந்து என் வாயில ஊத்தி உங்களோட சேர்ந்து என்னையும் வடங்கட்டியா ஏத்திருக்கலாம்மா. நம்ம ஒரு பிள்ளை விட்டுட்டு போறோமே, யாரு அடிப்பாங்க, விரட்டுவாங்க, நம்ம பிள்ளை பாதுகாப்பாங்களா? நல்ல முறையில வளர்த்து கண்கலங்காம நம்ம பிள்ளை வாழ்க்கை நீடிக்க வைப்பாங்களான்னு உங்க மனசுல நிறைய நினைச்சு என்ன உங்களோட சேர்த்து என்னையும் உங்களோட கூட கூட்டிட்டு போய்க்கலாமா? இப்பேற்பட்டாவும் சொல்லுங்க, நாளாக்கிட்டு போயிட்டீங்க பாவி. என் தந்தை இருந்தாலும் எனக்கு தழவுகள் சொல்வார், என் தாய் இருந்தாலும் எனக்கு வாழ வழி சொல்வார் சொல்வார். அம்மா,
அம்மா.
இனிமே
ஆ
இந்த நாட்டிலும் சரி, இந்த அரண்மனையிலும் சரி, நம்ம இருப்பதில் ஒரு நியாயம் கிடையாது.
ஆமா சரி கிடையாதுண்டு.
ஏன்னா
ஆ
இந்த அரண்மனைக்கு நான் ராசி இல்லாதவன், தொடகாலி என்றாங்க.
ஆ ஆமா என்றாங்க.
பிறந்த உடனே தாயை தகப்புன்னு தின்னவனே, என் பிள்ளைய எங்கடி கொன்னு போட்ட, நல்ல புருஷன் வச்சுக்கிட்டு என் பிள்ளை எங்கடி மடிச்ச, உன் உயிரா இருந்தா வந்திருப்பானே, நீ பொம்பளை வீட்டுக்கு வந்த, உன் ஆம்பளை வந்த வந்திருக்க மாட்டானா, என்ன காரணம், என் பிள்ளை கொன்னுட்டேன்னு சொல்லி கொலைப்பழி என் மீது சுமக்கிறார்கள்.
ஆமா. ஆ. ஆ. ஆஹா. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா. சொல்லி ஆ. ஆமா.
எப்படி ஆகிலும்
ஆ.
அவரு நான் அவர் நேயல் கூட என் மேல படல பாருங்க.
சரிதான். ஆ.
அவருக்கு இன்னும் நான் முந்தானி விரிக்கல.
சரிதான்.
இன்னும் என்னுடைய
ஆ. ஆ.
என்ன சொல்லுவேன், அதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
ஆ. சரிம்மா.
அவர் எனக்கு அம்மை மிதித்து அருந்ததியை பார்த்து கிழக்கு முகமா மனவர்களை அமரச் செய்து பார்க்கக்கூடிய பார்மக்களையும் சந்திர சூரியனை சாட்சி வைத்து ஆயிரம் பிராமணர்களுக்கு வேதம் உதவியாகும் என்னம்மா தொட்டு மாங்கல்யம் தரித்தாரே.
ம். பத்து அமர செய்து ஆ. சாட்சி வச்சு ஆமா. ஆஹா.
அவர் கட்டிய தாலி நான் சுமப்பது இந்த ஆறு நாளா சுமந்துட்டு இருக்கேன்.
ஆமா.
நான் நீதியா என் கணவர் தான் கற்பு, என் கணவர் தான் இந்த உலகம் என்று நான் அந்த தாலி சுமந்துட்டு இருக்கேன்.
ஆ. ஆமா.
என்று இருந்தாலும் இன்று பிரித்த தெய்வம் ஒரு நாள் ஆகிலும் என் கணவரை என்னை சேர்த்து வைக்கும் இல்லையா?
ஆஹா. சரிதான். ஆமா.
இனிமே இந்த நாட்டில் இருப்பது ஒரு நியாயம் கிடையாது.
ஆ. ஆமா.
எங்கே ஆகிலும் சென்று என் கணவரை தேடு.
சென்று ஆ சரிம்மா.
நான் போறேன் நீதோ, அம்மா போறா நீதோ, நான் புகுந்த மரம் போறேன் நீதோ.